எம்ஜிஆர் பக்கம் என் மனசு போக விடாமல் தடுத்ததில் வந்து அசோகனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மிக அதிகம். அவர் அதிமுக ஆரம்பிக்க போகிறாருங்கிற தகவலை வந்து வீட்டில் வந்து சொன்னது அசோகன் தான். எங்கள் அண்ணன் என்ன நினச்சாருன்னா, என்ன முறைச்சிக்கிட்டாலும் கட்சியை விட்டு எம்ஜிஆர் போக மாட்டாருன்னு அவர் நினச்சார். எம்ஜிஆர் இது நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னபோது கூட எம்ஜிஆர் வந்து எதையோ சொல்லி உள்ளே இருப்பாருன்னு தான் அவர் எதிர்பார்த்தார்.
இது வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து கணக்கு கேட்டாரே, அதற்கு பின்பு நடந்ததா இல்ல அதற்கு முன்னாடி?
கணக்கு கேட்டதே அவங்க என்ன கூத்துன்னா, பொருளாளராக இருக்கிறவர் தான் கணக்கு கொடுக்கணும், அவர் கணக்கு கேட்குறாரு, அதுதான் பிரச்சனை. கட்சிக்காரன் எல்லாத்தையும் நீ எவ்வளோ சேர்த்துருக்க எவ்வளோ சேர்த்துருக்கேன்னு கேட்டார். அதுக்கு எம்ஜிஆர் கலைஞர் என்ன சொன்னார், நீ எவ்வளோ சேர்த்துருக்கேங்கிறத சொல்லுன்னார். நான் 13 தடவை கேட்டேன், உங்ககிட்ட நாங்கள் உங்கள் கணக்கு நாங்கள் முதல்ல கேட்டோமே, நீங்கள் கொடுத்தீங்களான்னு எம்ஜிஆர் கேட்டபோது நீங்கள் ஒன்றும் கேட்கலன்னாருக்கு. உடனே கலைஞர் சொன்னார், 13 தடவை கேட்டிருக்கோம் அப்படின்னாரு. அதுக்கு ஒரு பத்திரிகையில் கிண்டல் பண்ணாங்க, 14வது தடவை கேட்டிருந்தா கொடுத்துருக்க மாட்டேனா அப்படின்னு பதிவு போட்டு ஒரு கிண்டல் பண்ணாங்க நவமணிங்கிற பத்திரிகையில்.